வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் pattadhari Vivasaayi. நம்ம வீடியோ பதிவு வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா காரணங்கள் சில பல வேலைப்பாடுகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் ஓவராக இது பண்ணிட்டு இருக்கு. நம்ம தோட்டத்துலேயும் பெருசாக இன்வால்வ்மெண்ட் பண்ணுறதில்ல. அது காரணம் ரீசன் இருக்குது. நான் அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு நான் போடுறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, போன வீடியோ நம்ம போட்டிருந்த பார்த்தீங்கன்னா நம்ம காளையன்ஸ் பாய்ஸுக்கு வந்து அம்மா போட்டுருந்துச்சு, அது வந்து க்யூர் பண்ண அப்படின்னு போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து இந்த பதிவில் எதை பற்றி போகிறோம், நம்ம காளையன் பாய்ஸ் அப்புறம் நம்மளோட இன்னொரு கண்ணுக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, கெடேரி கண்ணு, அதுக்கு மூணுக்கும் பார்த்தீங்கன்னா மூக்கணாங்க குத்த போகிறோம். மூக்கணாங்கயிறு நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம குத்தி இருக்க வீடியோவில் போட்டிருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம எக்ஸ்பர்ட் நம்ம மாமா ஒருத்தர் இருக்கிற பக்கத்தோட்டில் அவர் தான் கூப்பிட்டு வந்திருக்கு. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கணாங்கயிறு ஜம்முன்னு 3 கண்ணுக்குட்டி குத்தி கொடுக்க போகிறாரு. நம்ம அந்த வீடியோ வந்து பார்க்கலாம். நம்ம காளையன் பாய்ஸ் எந்த லெவலில் இருக்குது, அப்புறம் மூக்கணாங்கயிறு நம்ம எப்படி குத்துறோம் அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
நம்மளோட 3 கன்றுக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கெடேரி கன்று. இந்த கெடேரி கன்று பார்த்தீங்கன்னா மாட்டோட கன்று. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கணாங்கயிறு குத்தணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ரீசெண்டாக நம்ம ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி நம்ம காளைக்கன்று 2 வாங்கியிருந்தோம். அந்த காளைக்கன்று அது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஏதாவது அம்மா நோய் வந்துச்சுன்னு. இந்த வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அன்பு இவரோட பேர். அவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா போட்டு ரொம்பவுமே டேமேஜ் ஆயிருந்தார். அவங்க அந்த 3 பேருக்கும் வந்து நம்ம மூக்கணாங்கயிறு குத்துற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஏன்னா நம்மளால் இழுத்து பிடிக்க முடியல. அதனால் மூக்கணாங்கயிறு குத்த போகிறோம். மூக்கணாங்கயிறு வந்து பார்த்தீங்கன்னா 3 கயிறு வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு கத்துற கயிறு நம்ம வந்து திரிக்க வேண்டியதில்லை, ஏன்னா நம்ம டேப் அடித்து வச்சுட்டோம். டேப் அடிக்கிறது வந்து நான் வீடியோ வந்து நான் உங்களுக்கு இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள் எப்படின்னு. அப்புறம் மூக்கணாங்கயிறு பின்னுறதும் நான் உங்களுக்கு வந்து அதே வீடியோவில் காமிச்சிருப்பேன், பழைய வீடியோ. அது உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுவிட்றேன், பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம மாமா வந்து கூப்பிட்டு வந்த ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் நம்ம குத்த முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக குத்த முடியாது. அதனால் நம்ம மாமா வந்து கொஞ்சம் நல்லாவே குத்துவார். அதனால் நம்ம மூக்கணாங்கயிறு குத்த ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கெடாரி கண்ணை குத்திடலாம்னு சொல்லிட்டு கெடாரி கண்ணை வந்து நம்ம டைட்டாக நம்ம வந்து கட்டி மரத்தோட ஒட்டி பிடிச்சிக்கிறோம். நம்ம மாமா எப்படி குத்துறதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவார் பாருங்க. இப்போ
மாப்பிள்ள பாருங்க, இப்படி பிடிக்கணுங்க. பிடிச்சா மேலே வந்து கொஞ்சம் தண்டு மாதிரி இருக்குங்க.
ம் ஆமாங்க.
அதை விட்டு போட்டுங்க குழியாட்டம் இருக்குங்க.
ம் சரிங்க.
அதில் தான் குத்தணுங்க. சரிங்களா? பாருங்க, இதானுங்க.
ம் அதலங்காமல் குத்தி விடுங்க.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறத கேட்டிருப்பீங்க, சொல்கிறது ஈஸி. ஆனால் குத்துறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாடு. இந்த கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காலத்துலேயே நிற்காதுங்க. அதனால தான் நம்ம கட்டி இறுக்கி பிடிச்சிருக்கிறோம். அந்த மூக்கணாங்கயிறு குத்துறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூக்கணாங்கயிறு குத்திக்கிட்டா தான் நம்ம வந்து கொஞ்ச நாவது கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். நம்ம மாடு பிடிக்கிறதாகட்டும் ஹேண்டில் பண்ணுறதாகட்டும் அதுக்கெல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம விவசாய நண்பர்கள் எல்லாருக்குமே அது வந்து தெரியும். விவசாயி அல்லாத இருக்கிறவங்களுக்கு ஐயோ என்னடா இது கொடுமைப்படுத்துறாங்க மாட்டை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதுதான் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே முறை நம்ம எப்படி காது குத்துறோம் அப்படிங்கிற மாதிரி அது சின்ன மெத்தடு தான். அந்த மூக்கணாங்கயிறு சுண்டும் போது நமக்கு வந்து மாடு வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். அதை வந்து நம்மளோட கட்டுத்தறிக்காகட்டும் கொண்டு போய் மேய்ச்சலுக்கு விடுறதாகட்டும் அது எல்லாமே ஹேண்டில் பண்ணுறதுக்கு அது அவசியமான ஒன்றா இருக்கும். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். அது பெரிய ஒரு ப்ராசஸ்ன்னு சொல்லலாம். அந்த மூக்கணாங்கயிறு ஃபஸ்ட் டைம் குத்துறதாங்க ரொம்ப கஷ்டம். அது வந்து ஒவ்வொரு டைமு மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப 2 வருஷம் ஆயிடுச்சுன்னா மூக்கு முத்திருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் குத்தவே முடியாது, ரொம்பவுமே சிரமம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாடி வாசல்லாம் காலையிலலாம் அவுத்துடுவாங்க பார்த்தீங்களா. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூக்கணாங்கயிறு இருக்கும். அப்போ வந்து கண்ட்ரோலில் இருக்கும் நம்ம காளையை. அந்த மூக்கணாங்கயிறை வெட்டி வாடி வாசல் விட்டு வெளியே வந்துச்சுன்னா காளையில் கட்டுப்படுத்த முடியாது, அப்படியே குதிச்சு துள்ளிட்டு ஓடு. அதுதான் பார்த்தீங்கன்னா கணக்கு. இப்போ நம்மளோட எப்படியோ ஒரு வழியாக குத்தியாச்சு. குத்திட்டு நம்ம மாமா வேற ஒரு விஷயம் வேறு பண்ணுவார் பாருங்க.
அம்மா பேச்சை கேட்காது, எங்கள் அப்பன் பேச்சை கேட்காது, என்ற பேச்சை கேளு.
இந்த வாசகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற வாசகங்கள்னு சொல்லலாம். அதாவது மாடு வந்து நம்மளோட பேச்சை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமாக 3 முடிச்சா வந்து அந்த மூக்கணாங்கயிறு குத்திட்டு இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் வந்தீங்கன்னா நம்ம குத்தணும். அது வந்து இப்போல்லாம் நிறைய பேர்த்துக்கு வந்து மூக்கணாங்கயிறு குத்துறதுங்கிறது வந்து அப்போல்லாம் நிறைய பேருக்கு தெரியும், இப்போல்லாம் தெரியறதில்ல. பழைய காலத்து ட்ரெடிஷ்னலாக ஆளுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தெரியும். அவங்கள கூட்டிகிட்டு வந்தால் நம்ம குத்துவோம். நம்ம ஒரு வழியாக கெடேரி கன்று கட்டி குத்தி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அன்பு இருக்கிறார் பற்றி அன்பு அறிவு தான் பாக்கி. நம்ம அன்பு வந்து பார்த்திங்கன்னா மூக்கணாங்கயிறே தேவையில்லை, ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம குத்திறது நல்லது. ஏன்டா மூக்கணாங்கயிறு தேவையில்லை அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம அன்பு வந்து ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் ரொம்பவும் ஈஸி. நல்லா அன்பான பையன், எந்த ஒரு சேட்டையும் பண்ண மாட்டான். நம்ம அன்புக்கு தான் பார்த்திங்கன்னா அம்மா போட்டு ரொம்பவே ஆள் டல் ஆகிட்டா அப்படி ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சுறுசுறுப்புங்கிறது வந்து இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்டில் பண்ணுறதாகட்டும் இது பண்ணுறதாகட்டும் எதுவுமே ஒரு ரொம்ப ரஃப் அண்ட் டஃப் இருக்காது. அந்த மாதிரி டைப்பான ஆள். இதுக்கு வந்து நம்ம மூக்கணாங்கயிறு குத்தணும் அப்படின்னு சொல்லும்போது ஈஸியாக மாமா குத்திட்டாரு. எனக்கு இன்னொன்று பக்கு பக்குன்னு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஆள் இருக்கிறார் பார்த்தீங்கன்னா வரப்போகிற ஆள் ரொம்ப மோசமான டேஞ்சரஸான ஆள். நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க. அது ஹேண்டில் பண்ணுறதுங்க ரொம்பவுமே சிரமமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறிவு, நம்ம வேறு யாரும் இல்லை, நம்ம அறிவு இருக்கிறான் பார்த்தீங்களா, அறிவை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நம்ம இவங்களை வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட 5 மாதம் மேலே ஆச்சு. நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கட்டு தீவனமே தான் போட்டிருக்கிறோம். மேய்ச்சலுக்கெல்லாம் அவுத்து விட்றது கிடையாது. சோளத்தட்டு, அப்புறம் மசால் பில்லு, அப்புறம் வக்கி பில்லு, இது 3 தான் நம்ம கொடுத்துக்கிறோம். அப்புறம் பருத்தி விதை வந்து இனிமேல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறேன். மூக்கணாங்கயிறு குத்தியாச்சுன்னா நமக்கு வந்து ஒரு வேலை முடிஞ்சுச்சு. இனி வந்து பார்த்திங்கன்னா வண்டி பழக்கமும் அப்படியே மெதுவாக பழக்கலாம். எப்படியோ ஒரு வழியாக நம்ம அன்பு குத்தியாச்சு. இப்போ அடுத்த கட்டமாக இவர் குத்துறதா ரொம்ப கஷ்டம். இன்னும் 2 பேர் வர வேணும், ஆளை கூட்டிகிட்டு வந்தால் குத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதிர்ஷ்டவசமாக வந்து பார்த்திங்கன்னா மாமா இதுக்கும் பார்த்திங்கன்னா ஜம்முன்னு குத்திட்டாரு. பாருங்க, அதை பிடிக்கிறக்கே விட மாட்டேங்குது. அவரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேக் போகிறாரு. இந்த 2 கண்ணுக்குட்டிகளுக்கும் பார்த்தீங்கன்னா அவர் இப்படி திணறல. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடுகளும் பேக் காலில் தான் உதைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் காலையே தூக்கி உதைக்க போகுது. அப்படியே போன ஜென்மத்தில் பாக்ஸராக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் கமெண்ட்டில் இந்த காளைக்கு என்ன காளை அப்படின்னு கேட்டிருந்தேன். அந்த மூஞ்சியில் வந்து வெள்ளை இருக்கும் பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு நிறைய பேர் கருடமோக காரி அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பேர் சொன்னாங்க.
இந்த காளை வந்து நல்லா கண்ணுக்குட்டி சுறுசுறுப்பாக இருக்குங்கண்ணா அப்படின்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமான சுறுசுறுப்புங்க, நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இதுக்கும் குத்தி முடிச்சாச்சு. எப்படியோ மூக்கணாங்கயிறு குத்துற ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இனிதான் முடிஞ்சிச்சு. நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எதனால் நம்ம போடுற ரேராக போடுறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுட் சைட் பர்சனல் ஒர்க் நிறைய இருக்குது. அந்த ஒர்க்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் வந்து ரொம்ப இருக்கிறனால தண்ணி பற்றாக்குறனால நம்ம தோட்டத்தில் பெருசாக எதுவும் போடல. சோளம் தான் பார்த்தீங்கன்னா விதைச்சு விட்டுக்கிறேன். நம்ம தோட்டத்தை அப்டேட் கொடுக்குறேன். உங்களுக்கு அப்டேட் கொடுக்குற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம தென்னை மொழி தண்ணி பாய்ச்சிட்டு சோளம் விதைச்சு விட்டுக்கிறேன். வேறு எந்த வெள்ளாமையும் நம்ம பண்ணல. நம்ம பர்சனல் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போயிட்டுருக்கு. அது என்னங்கிறது வந்து உங்களுக்கு கூடி சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன். அந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன அப்டேட்டாக இருக்கும் அப்படிங்கிறத கெஸ் பண்ணுறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, நம்மளோட அன்புக்கு அறிவுக்கு அப்புறம் நம்ம கிடையிற கண்ணுக்கு மூணுக்கும் பார்த்தீங்கன்னா மூக்கணாங்கயிறு குத்தியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.